அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, ஜூலை 31, ஆடி 16. பட்சபாத்தம். தராசு முள் எடையை உள்ளபடி காட்டுவது போன்று தேவே, எனக்குரியதை நீ நேர்மையுடன் நல்குகிறாய். இயற்கையின் நடைமுறை நேர்மையே வடிவெடுத்தது. பட்சபாத்தம் அதனிடத்து இல்லை. அதை எதிர்த்தால் துன்பம் வருகிறது, அதை அனுசரித்தால் இன்பம் வருகிறது. தவறுதலுக்கு தண்டனை இல்லாது போய்விட்டால் நேர்மைக்கு வெகுமதியும் இல்லாது போய்விடும். அத்தகைய நிலையே பட்சபாத்தம் எனப்படுவது. இறைவனுடைய ஆதிக்கத்தில் பட்சபாத்தத்துக்கு இடமில்லை. வினைக்கு ஏற்ற வினை பயனை அவர் விதித்துள்ளார். மாலும் காட்டி வழிகாட்டி வாரா உலக நெறி ஏற கோலம் காட்டி ஆண்டானை கொடியேன் என்றோ கூடுவதே. manikkavaasagar. பட்சபாத்தம். பட்சபாத்தம் அப்படிங்கிற சம்ஸ்கிருத சொல்லுக்கு பொருள் பட்சம் அப்படின்னா பக்கம், இது ஒரு பக்கம் அது ஒரு பக்கம்ங்கிற மாதிரி ஒரு பக்கம் பட்சம். பாத்தம் சாய்வது, விழுவது, ஒரு பக்கமா சாய்வது, ஓரஞ்சாறுதல். அப்ப நடுநிலையில் இருக்காமல் உள்ளதை உள்ளபடி புரிஞ்சுக்காம ஏதேனும் ஒரு பக்கத்துல தனக்கு பிடிச்சதோ இயல்பா எது இழுக்கிறதோ அந்த பக்கம் போய் விடுவது, அது பட்சபாத்தம். இப்போ தராசு முள் எடையை உள்ளபடி காட்டுவது போன்று, தராசு முள் என்ன செய்கிறது? மேலே இருக்கக்கூடிய சிறிய முள் அசையாது இருக்கிறது, கீழே இருக்கக்கூடிய பெரிய முள் அசைகிறது. இரண்டு பக்க தட்டுகளிலும் உள்ள எடைகள் சமமா இருக்கிற வரைக்கும் எது அதிகமா இருக்கோ அந்த பக்கம் அது சாய்கிறது, அந்த கீழே இருக்கிற பெரிய முள். அப்படி தராசு முள் எடையை உள்ளபடி காட்டுவது போன்று, எது கூட இருக்கோ அதை காமிச்சிரும், சமமா இருந்தா நேர நிற்கும். அப்படி உள்ளது உள்ளபடி காட்டுவது போன்று தேவே, எனக்கு உரியதை நீ நேர்மையுடன் நல்குகின்றாய். இறைவன் உயிர்களுக்கு வினை பயனை வழங்கும் போது நேர்மையா இருக்காராம். இறைவன் நேர்மையா இருக்கார் அப்படின்னு சொல்லணுமா? ஆனா மனுஷனுக்கு ஆசை வந்துட்டா இறைவனுடைய இந்த நேர்மையை தர்மத்தை சந்தேகிப்பான். எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் கொடுக்கற அப்படின்னு கேட்பான். நீ பண்ணினதுக்கு தான்ப்பா உனக்கு கஷ்டம் வருது அப்படி சொன்னா கொடுமையா இருக்கிற மாதிரி இருக்கும், மன்னிப்பு கிடையாதா அப்படின்னு கேட்போம். நம்முடைய சுவாமிஜி அவர்கள் கூறுவார்கள், கிறிஸ்தவ மதத்தை தவிர உலகத்துல வேற எந்த மதத்திலும் பாவ மன்னிப்பு கிடையாது. உண்மையில் இயற்கையில் பாவ மன்னிப்பு என்பது இல்லை. செய்த தவறுக்கு பாவம்ங்கிற பலனை அனுபவிச்சுதான் தீரணும். அப்படி அனுபவிக்காம இருந்தா தான் பட்சபாத்தம். அதைத்தான் இங்கே விளக்குகிறார்கள். இயற்கையின் நடைமுறை நேர்மையே வடிவெடுத்தது. இப்ப இறைவனை பற்றி சொல்லும் பொழுது நீ எனக்கு நேர்மையுடன் என்னுடைய வினைக்குரிய பயனை நீ அளிக்கின்றாய் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதை இங்க இயற்கையில் சொல்லுகின்றார். இப்போ இறைவன் தான் இயற்கையாக தோன்றிக் கொண்டிருக்கின்றார். அதனால இறைவனிடம் பட்சபாதம் இல்லை என்று சொல்வதும் இயற்கையில் பட்சபாதம் இல்லை என்பதும் ஒன்றுதான். இறைவன் நேர்மையே வடிவெடுத்தவன். உயிர்களுக்கு அவை அவை புரிந்த வினைகளுக்கு ஏற்ற வினை பயனை வழங்குவதில் அவன் நடுநிலை பிசகாது உள்ளது உள்ளபடி செய்து கொண்டிருக்கின்றான். அதை இயற்கையின் செயலாக நாம் காணலாம். அதை எதிர்த்தால் துன்பம் வருகிறது. இயற்கையை எதிர்த்தால், எப்போ இயற்கையை எதிர்ப்போம்? அதனுடைய செயல் நமக்கு கஷ்டம் கொடுக்கும் போது, நாம கஷ்டம்னு ஒரு அனுபவத்தை நினைக்கிறோம்ல, அப்படி அனுபவம் வரும்போது இயற்கையை நம்ம எதிர்க்க ஆரம்பிக்கின்றோம். ஏன் இப்படி வருது, எனக்கே இப்படி கஷ்டமா வருது அப்படின்னு நாம நினைக்கிறோம். கஷ்டம் கொடுக்கிறது கடவுளுடைய கோபத்தை காட்டுது அப்படின்னு நினைக்கிறோம். உண்மையிலே நமக்கு வரக்கூடிய கஷ்டமும் கடவுளுடைய அருள் தான், நமக்கு வரக்கூடிய இன்பமும் கடவுளுடைய அருள் தான். ஏன் அப்படின்னா நம்முடைய வினைகளுடைய பயனை இந்த பிறவியில் அனுபவித்து அதன் விளைவாக நம்முடைய குறைகளெல்லாம் நீங்கி பண்பட்டு அவனிடம் நாம் வர வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்ட வாய்ப்பு தான் இந்த பிறவி. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம கஷ்டப்படுறது நமக்கு தேவை. இந்த பிறவியில இவ்வளவு கஷ்டம் அனுபவிக்கணும், இந்த பிறவில இவ்வளவு இன்பம் அனுபவிக்கணும் என்று தீர்மானிக்கப்பட்டதுதான் பிறவி. அப்ப அதை அனுபவிச்சா தான் நல்லது. உனக்கு இந்த மாசம் சம்பளம் இவ்வளவு அப்படின்னு அந்த சம்பளத்தை கொடுத்தா தானே நமக்கு நல்லா இருக்கு, வேலை பார்க்கறவனுக்கு சம்பளம். ஆனா அது ஏதோ ஒரு வருவாய் நல்லது, அதனால அது வேணும் அப்படின்னு நினைக்கிறோம். இங்க வினை பயன் என்பது நமக்கு கிடைக்கிற சம்பளம். நல்வினை செய்திருந்தால் நற்பயனாகிய புண்ணியம் கிடைக்கும். தீவினை செய்திருந்தால் அதனுடைய தீய பயனாகிய பாப்பம் கிடைக்கும். அது சம்பளம் தானே, அது மட்டும் ஏன் வேண்டாங்கிறோம்? நாம பண்ணினதுக்கு தான் நாம அனுபவிக்கிறோம். அதனால இயற்கையுடைய நடைமுறையில இந்த நேர்மையிலிருந்து அது மாறுவதில்லை. அதை அனுசரித்தால் இன்பம் வருகிறது. இயற்கையை எதிர்த்தால் நமக்கு துன்பம் வரும். இயற்கையின் போக்கிலே எனக்கு என்ன வருகிறதோ அதை ஏற்றுக்கொண்டு நான் முன்னே செல்லுவேன் அப்படின்னு வரக்கூடியதை ஏற்றுக்கொண்டால், அதை அனுசரித்தால் இன்பம் வருகிறது. இப்போ பட்சபாதம் இல்லை என்பதை மேலும் விளக்குகிறார் சுவாமிஜி. தவறுதலுக்கு தண்டனை இல்லாது போய்விட்டால் நேர்மைக்கு வெகுமதியும் இல்லாது போய்விடும். பொதுவா மக்களுடைய விருப்பம் என்ன? சரி, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், அதை மன்னிச்சிருங்களேன், தண்டனையை கொடுக்காதீங்களே அப்படின்னு சொல்றோம். அதாவது ஒரு பலவீனத்தினால மனுஷன் என்ன நினைக்கிறான், அவன் பண்ணின தீய செயலுக்கான பாப்ப விளைவை அனுபவிக்க முடியல அவனால. பாப்பம் என்பது துன்பமாக வடிவெடுக்கும். அந்த துன்பத்தை தாங்கிக்க முடியல, அதனால அது வேண்டாம் அப்படிங்கிறான். அப்ப நீ பண்ணின பாவத்துக்கு தான் இது பலன் அப்படின்னு சொன்னா அது கொடுமையா தெரியுது, கொடூரமா தெரியுது, மன்னிப்பே கிடையாதா அப்படின்னு கேக்குறோம். இப்போ தவறுதலுக்கு தண்டனை இல்லாது போய்விட்டால், மன்னிப்புங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? பண்ணின தப்புக்கு தண்டனை கிடையாதுன்னு அர்த்தம். அப்படி இருந்துட்டா என்ன ஆயிடும்? நேர்மைக்கு வெகுமதியும் இல்லாது போய்விடும். நீ பண்ணின நல்ல காரியத்துக்கு புண்ணிய பலன் கொடுக்கணும், அதுவும் வேண்டான்னு சொல்லுவியா? <laughs> அது எப்படி சொல்லுவேன், எனக்கு புண்ணியம் வேணுமே. அப்போ நம்ம மனசுல புண்ணியம் நல்லது, அது வேணும், பாப்பம் கெட்டது, அது வேண்டாம் அப்படின்னு வச்சிருக்கோம். ஆனா வள்ளுவர் என்ன சொல்றார்? இருள் சேர் இருவினை அப்படின்னுட்டார். நல்வினை தீவினை ரெண்டுமே இருள் சேர் வினையப்பா. ஏன்னா அது மேலும் மேலும் உன்னை இந்த உலக வாழ்க்கையிலேயே கட்டி போட்டு வைத்திருக்கும். பிறவிகள் பல எடுத்துக்கொண்டே இருப்பாய். நீ இறைவனை அடையணும்னு நினைச்சா அந்த ரெண்டு வினையும் வேண்டாம்னு சொல்லணும். ஏன்னா அவன் இருள் சேர் இருவினை சேரா இறைவன். இந்த வினை அவன் பக்கமே போகாது. அதனால இதை விட்டுடு, நீ ரெண்டுமே வேண்டான்னு சொல்லு, ஒண்ணு மட்டும் வேண்டான்னு சொல்லாத. பாப்பம், பாப்பத்தின் விளைவாக வருகிற துன்பம் மட்டும் வேண்டான்னு சொல்லாத, எனக்கு புண்ணியமும் வேண்டாம் அப்படின்னு நீ சொன்னீன்னா பகவான் உன்னை பாப்பத்திலிருந்தும் விடுவித்து விடுவார். இதுதான் வினை பயனிலிருந்து விலகி நிற்கும் முறை. எனக்கு ஒரு வினைக்கு பயன் மட்டும் வேண்டாம் என்று சொன்னால் அது இயற்கையில் நடக்காது. அப்படி தவறுதலுக்கு தண்டனை கிடைக்காம போயிட்டா நேர்மைக்கும் வெகுமதி கிடைக்காது போய்விடும். இப்ப அதுக்கு உரியது கிடைக்காமல் போவது என்பதுதான் பட்சபாதம். அத்தகைய நிலையே ஒரு பக்கம் சாய்ந்து விடுதல் என பொருள்படுகிறது. இறைவனுடைய ஆதிக்கத்தில் பட்சபாதத்துக்கு இடமில்லை. நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கதறினாலும் அமைதியாக ஏற்றுக்கொண்டாலும் பண்ணின வினைக்கு நீ பலனை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற நியத்தியிலிருந்து பிசகுதல் கிடையாது. அப்போ கடவுளை வழிபடுகிறேனே, அதற்கெல்லாம் ஒரு பிரயோஜனமும் கிடையாதா, அருள் புரிய மாட்டாரான்னு இது ஏற்கனவே சொன்னபடி இப்படி நீ செய்த வினைக்கு பலனை அனுபவிக்க வேண்டும் என்பதே இறைவனின் அருள் என்பதை நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்புறம் இந்த துன்பம்ங்கிற அனுபவம் வரும்போது தாங்க முடியாம கதறுகிறோமே, அப்போ நாம பண்ணக்கூடிய பிரார்த்தனை தாங்க முடியலங்கிற எண்ணத்தை நீக்கி தாங்குவதற்கான சக்தியை கொடுக்கும். அதுதான் அருள். அதனால இறைவனுடைய அருள் வேணும்னு கேட்டா நாம அனுபவிக்கக்கூடிய இன்ப துன்பம் இறைவனுடைய அருள் தான். நாம பண்ணின வினையை நம்ம அனுபவிக்க வச்சு கழிச்சிடுறார், கணக்கு தீந்து போயிடுதுன்னு சொல்றாரு. அப்பதான் முக்தி கிடைக்கும். அதனால இந்த வினைகளை அனுபவிப்பது நல்லதுதான் அப்படின்னு முதல்ல நினைக்கணும். அப்புறம் இது நல்லதுன்னா கூட எனக்கு இதனுடைய அனுபவங்கிறது வேதனையா இருக்கே, அதை என்ன பண்றது அப்படிங்கும் பொழுது இறைவனை பிரார்த்தித்து அந்த இறை உணர்வினால் இந்த துன்பத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றலை பெற்று விடுவது, அதுதான் அருள். அதை பெற்று அந்த துன்பத்தை தாங்கி வரும் பொழுது எதுக்கு இந்த இன்ப துன்பத்துல மாற்றி மாற்றி சிக்கிக்கணும், இது இல்லாம இருந்தா என்ன அப்படின்னு தோணும் போது அதுக்கு என்ன செய்யணும்னு ஆசைப்படும் போது உள்ளத்துல உண்மை உதிக்கும், குருவருளால் தெளிவாகும். என்ன, நீ ஆசைப்படுகின்றாய், ஆசையின் விளைவாக செயல்களில் இறங்குகின்றாய், அது தர்மத்துக்கு முரணானதாக இருக்கின்றது. அதனால ஆசைப்படாமல் இறைவன் கொடுத்ததை ஏற்றுக்கொண்டு திருப்தியாயிரு என்கிற உண்மை அவனுக்கு உள்ளத்துல வரும் பொழுது இவனா ஆசையோடு காரியத்தில் பிரவர்த்திக்காமல் அமைதியாக எதேச்சையாக கிடைப்பதில் திருப்தியுறுகிறான். அப்பொழுதுதான் இவனுக்கு வினைகளை எல்லாம் சங்கடப்படாமல் தாங்கிக் கொண்டு இறைவனை நோக்கி பயணப்பட்டு கொண்டே இருக்க முடியும். அதனால வினை வேலை செய்ய விட்டு விடுவது நல்லது. அதனுடைய பலன் செய்த வினைக்கேற்ப இன்பமாகவோ துன்பமாகவோ இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஈஸ்வர பிரசாதம் என்று அதை ஏற்று அமைதியாக சகித்து பழகினால் பழைய கடனை கட்டி தீர்ப்பது போல் ஆகும். அதனால வினைக்கேற்ற வினைப்பயன் என்பது இயற்கையின் உண்மை. அதை எப்படி வைத்திருக்கிறார் அவர்? பட்சபாதம் இல்லாது வைத்திருக்கின்றார். இறைவனுடைய ஆதிக்கத்தில் பட்சபாதத்துக்கு இடமில்லை. இது ஒரு மிகப்பெரிய உண்மை. வாழ்க்கையை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. இறைவனுடைய ஆதிக்கத்திலே இறைவன் தான் ராஜா. அவருடைய அந்த ஆட்சியில் பட்சபாதத்துக்கு இடமில்லை. ஒரு பக்கம் சாய்வது என்பது கிடையாது. நேர்மையாகவே அவர் செய்கின்றார். அவர் விருப்பு வெறுப்பு அற்றவர், எல்லா உயிர்களின் நலனை நாடுபவர். எனவே தவறுக்கு தண்டனை, நேர்மைக்கு பரிசு ரெண்டும் அங்கே தவறாமல் கிடைக்கும். வினைக்கேற்ற வினைப்பயனை அவர் விதித்து உள்ளார். அந்த விதிக்கு விலக்கு கிடையாது. இது ரொம்ப கடுமையான விதியா இருக்கு அப்படின்னு சொன்ன, அதனால பல பேர் என்ன நினைக்கிறாங்க, பிரார்த்தனை பண்ணினா இந்த கஷ்டத்தை குறைக்கணும் கடவுள், அதுதான் அருள் புரிதல் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ பக்தி மார்க்கத்துல போறவங்க கொஞ்சம் ஒரு சலுகை கொடுத்த மாதிரி, சரி நீ இறைவனை பிரார்த்தனை பண்ணு, உனக்கு இது குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போதும் கூட பெரியவர்கள் என்ன சொல்லுவார்கள், அன்னையாருடைய ஒரு உபதேசம், உனக்கு வாளால் வெட்டுப்பட வேண்டும் அப்படிங்கிறது உன்னுடைய வினைன்னு வச்சுப்போம். ஏதோ உனக்கு எப்பவோ செய்த ஒரு தவறுக்காக ஒரு பெரிய தண்டனை, ஒரு பெரிய வெட்டுக்காயம் ஏற்படணும்னு இருக்கு. இப்போ நீ என்ன பண்ணிட்ட, அந்த தவறு மனப்பான்மையில விலகி வந்து இறைவனை வணங்கி பக்தனாக சான்றோனாக வாழ்கிறாய். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அந்த வினை என்ன பண்றது, அதை குறைச்சிருவாராங்க. ஆனா 100க்கு 100 இல்லாம தீர்க்க மாட்டாராம். வாளால் வெட்டுப்பட வேண்டும் என்று இருந்தால் குறைஞ்சபட்சம் ஒரு ஊசியால குத்தி கொஞ்சம் ஒரு சொட்டு ரத்தமாவது வந்துடணும். நீ செஞ்ச வினைக்கு அந்த காரியம் நடக்காம இருக்காது. அதனால கடவுள் குறைக்க வேணா செய்வார், இல்லாமலே பண்ண மாட்டார். இல்லாம என்ன கடன் தள்ளுபடி பண்ணணும்னு கேக்குறாங்கல்ல, அதெல்லாம் சரியில்லை. கடனை தள்ளுபடி பண்ணினா உன் கணக்குல இருக்கும், கடவுள்கிட்ட அப்புறம் செலுத்தணும். இப்போ அரசாங்கத்துக்கு செலுத்தாத கடன் எல்லாம் உன் பேர்ல சேர்ந்து உனக்கு பின்னால பல வியாதிகளாகவோ துன்பமாகவோ ஏதோ வரப்போகுது, ஜாகிரத. கடன் வாங்கினா கட்டிவிடு, அதுதான் இயற்கையின் நியதி.
மாலும் காட்டி வழி காட்டி வாரா உலக நெறி ஏற கோலம் காட்டி ஆண்டானை கொடியேன் என்றோ கூடுவதே. இறைவனுடைய திருவருள் எப்படிப்பட்டது? மாலும் காட்டி, மால் அப்படின்னா மயக்கம், மாலும் காட்டி அப்படின்னா நீ என்னென்ன விதங்களிலே மயக்கமடைந்தாய் என்பதை கடவுள் நமக்கு உணர்த்துகிறாராம். நம்மகிட்ட வந்து பார், நீ இப்படி பண்ணியிருக்க, இது மயக்கத்தின் விளைவு, தெளிவான சிந்தனை அல்ல, இது தவறு அப்படின்னு நமக்கு சுட்டி காட்டுகிறாராம். மாலும் காட்டி, சரி இது தவறுன்னு சொன்னா இந்த தவறு செய்யாம இருக்க என்ன செய்யணும்? வழிகாட்டி, மயக்கத்திலிருந்து விடுவித்துக் கொண்டு விவேகம், சரியான பகுத்தறிவு, அதை நீ பெற வேண்டும். வழிகாட்டி, அப்படி நீ விவேகத்தை பெற்றால் அதன் விளைவாக இந்த உலகில் எல்லாம் அனித்தியம் என்று அறிந்து இறைவன் ஒருவனே நித்திய பொருள் என்றும் இருப்பவன் என்பதை உணர்ந்து அந்த இறைவனை நாடி உலகப் பொருட்களில் ஆசையை விட்டால், அந்த ஆசையை விடுவதற்கு பேர் வைராக்கியம். அப்படி விவேகமும் வைராக்கியமும் பகுத்தறிவும் பற்றின்மையும் வந்துவிட்டால் அதன் விளைவாக உனக்கு என்ன வரும்? முமுட்சுத்துவம். இந்த உலக வாழ்க்கையிலிருந்து விடுபட வேண்டும், இறைவனை அடைய வேண்டும் என்கின்ற பேராவல் உள்ளத்துல எழுமா. அந்த முமுட்சுத்துவம்னா மோட்சத்தில் இச்சை. உலக வாழ்க்கையிலிருந்து இன்ப துன்பமயமான உலக வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு பேரின்ப பொருளாகி இறைவனை சேருவது, அதுல இருக்கக்கூடிய நாட்டத்துக்கு பேர் முமுட்சுத்துவம், மோட்சத்தில் இச்சை. அது எனக்கு வரணுமா? அது என்ன சொல்றார்? மோட்சத்தை இங்க எப்படி விளக்குகிறார்? வாரா உலக நெறி. வாரா உலகு அப்படின்னா என்ன? அதான் மோட்சம்ங்கிற பெருநிலம். அது எப்படிப்பட்டது? வாரா உலகு. அங்க போயிட்டோம்னா அங்க இருந்து திரும்ப இந்த உலகத்துல பிறவி எடுப்பதற்காக வரமாட்டோம். உலகத்துல எதற்கு வருகிறோம் பிறவி எடுத்து? நல்வினை தீவினைகளை அனுபவித்து தீர்ப்பதற்கு. மோட்சம் என்பது என்ன? இதெல்லாம் முடிஞ்சு போன நிலை. மேற்கொண்டு நாம் தர்ம அதர்மத்தை நான் செய்யறேங்கிற ஒரு கர்த்திருவத்தோடு ஆசையோடு செய்வதில்லை. அப்படி செய்யாமல் நலன் கேட்டிலே ஈடுபடாமல் செய்ய வேண்டிய கடமையை செய்து கொண்டு இறை உணர்விலே வாழ்வதால் நமக்கு முக்தி பேறு கிடைக்கிறது. அதுதான் வாரா உலகம். அந்த முக்தி நிலை அடைந்து விட்டால் இனிமேல் திரும்ப இந்த உலகத்துக்கு பிறப்பு எடுப்பதற்காக வரவேண்டியதில்லை. அப்படிப்பட்ட வாரா உலக நெறி ஏற அந்த வழியில் செல்வதற்காக என்ன செய்கிறாராம் இறைவன்? கோலம் காட்டி, தன்னுடைய திருவடிவை மெய் வடிவை காட்டி, ஆண்டானை, என்னை ஆண்டு கொண்டிருக்கின்ற இறைவனை, என் தலைவனை, கொடியேன், அவன் அருளை மறந்திருக்கின்ற கொடியவனாகிய நான் என்றோ கூடுவது, அவனை நான் சேருவது என்றைக்கோ தெரியவில்லையே, இப்படி இருக்கிறேனே என்று சொல்லுகின்றார். கருத்து என்ன? இந்த என்னுடைய அறியாமையிலிருந்து விலகி இறைவா உன்னையே நான் நாடியிருப்பேனாக. அதன் பொருட்டு வினைகளின் பயனை தொந்தரவாக நினைக்காமல் அனுபவித்து தீர்த்து விடுவேன். அதை விடவும் பெருசு என்னன்னா, இறை உணர்விலே மனது மூழ்கி இருக்கும் போது வினைப்பயன் வேலை செய்வது பற்றிய உணர்வே இல்லை, ஒரு வருத்தம் இல்லை, கஷ்டம் இல்லை, ஏமாற்றம் இல்லை, இறை உணர்வில் இருப்பதால். அத்தகைய நிலை எனக்கு வந்து வாய்ப்பதாகுக என்று இறைவனை பிரார்த்திப்போமாக. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.